Hi friends, welcome to J P K Promoters. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லேண்டு தான் இதெல்லாம். இந்த லேண்டு பார்த்திங்கன்னா நம்ம அனகாபுத்தூர் அண்ட் கோவூருக்கு மிடில் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபுல்லாகவே ரெசிடென்டல் ஏரியாவில் அழகான ஏரியாவில் தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. இதோட சைஸ் பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி இன்ட்டு சிக்ஸ்டி, அதாவது நாற்பதுக்கு அறுபது என்ற சைஸில் கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு, ஈஸ்ட் ஃபேஸிங்கில். அதே பார்த்திங்கன்னா ரோடு சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பது அடி ரோடு, தேர்ட்டி ஃபீட் ரோட்டில் சிஎம்டி அப்ரூவ்டு தான் இது. ஸோ பாருங்கள், உங்களுக்கு நல்ல அழகான ரெசிடென்டல் ஏரியாவில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. ஸோ ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல டீசெண்டான ஏரியாவில் அவைலபிளாக இருக்குது. இங்கேருந்து கோவூர் மெயின் ரோடு பார்த்திங்கன்னா ஒன் கிலோமீட்டர்ஸ் வரும். அதே போல் பார்த்திங்கன்னா பல்லாவரம் குன்றத்தூர் மெயின் ரோடும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் ஹண்ட்ரட் மீட்டரில் வந்துடும். ஸோ ஃபுல்லி ரெசிடென்டல் ஏரியா, நல்ல அழகான பீஸ்ஃபுல்லான ஏரியாவில் தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் தௌசண்ட். நீங்கள் ஹாஃப் கிரவுண்டு வேணும்னாலும் நம்ம பிரித்து கொடுக்கலாம், இருபதுக்கு அறுபது. அப்படி ஒரு கிரவுண்டாக போகிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரைஸ் நம்ம நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம். ஸோ சிஎம்டி அப்ரூவ்டில் நம்ம தேர்ட்டி ஃபீட் ரோட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங், அது கிழக்க பார்த்து அமைஞ்ச அழகான லேண்டு அவைலபிளாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இங்கே நிறைய ரெசிடென்டல் இருக்குது. நீங்கள் இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும், கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ வந்து பாருங்கள்.